Akilam media நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்கா மற்றும் சீனா முரண்படுகின்ற மூன்று விடயங்கள். பேச்சுவார்த்தையில் தீர்வு கிடைக்குமா? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் சீனாவின் தலைவர் ஜி ஜின்பிங்கும் இன்றைய தினம் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இரு நாடுகளும் வர்த்தக ஒப்பந்தத்தை நிறைவேற்ற இதுவரை இல்லாத அளவிற்கு நெருக்கமாக உள்ளதாக தெரிகின்றது. இந்த வாரம் இரண்டு தரப்பினரும் தங்களுடைய கவலைகளை தீர்க்க ஒருமித்த கருத்தை எட்டியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் சீன பொருட்களுக்கு நூறு சதவீத வரி விதிப்பதாக அச்சுறுத்தியிருந்தார். ஆனால் அந்த வரியானது அமுல்படுத்தப்பட மாட்டாது என்று அமெரிக்க நிதி செயலாளர் தெரிவித்திருக்கின்றார். இது மட்டும் ஒரே பிரச்சனையாக இல்லை. உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகளான அமெரிக்காவும் சீனாவும் தற்பொழுது பல துறைகளில் போட்டியிடுகின்றன. பொருட்களுக்கு விதிக்கப்படுகின்ற வரிகள் முதல் உயர் தொழில்நுட்ப உற்பத்திக்கு தேவையான முக்கிய கனிமங்கள் மற்றும் செமிகண்டர்கள் வரை அவை போட்டி போடுகின்றன. கூடவே சீனாவைச் சேர்ந்த பிரபல செயலியான டிக்டாக் தேசிய பாதுகாப்பு காரணங்களால் இரு நாடுகளுக்கும் இடையே நீண்டகால பதற்றங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. சந்திப்பு நடைபெற்ற சூழல் சற்று வித்தியாசமாக இருந்தாலும் இது உலக அரசியலுக்கு மிகவும் முக்கியமான ஒரு சந்திப்பு. கோவிட் காலத்திற்கு பின்னர் உலகமயமாக்கலை மீட்டமைக்கும் முக்கிய தருணம் இதுதான் என்றும் சிட்னி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் பொருளாதார நிபுணர் பேராசிரியர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ட்ரம்ப் மற்றும் ஷி ஜின்பிங் சந்திப்பதற்கு பத்து மாதங்களாயின. இந்த காலகட்டத்தில் பதிலடி வரிகள், நிலையற்ற சூழல், உலகம் முழுவதும் உற்பத்தியாளர்கள் மற்றும் வணிகங்களுக்கு உருவாகியுள்ள நிச்சயமற்ற சூழல் போன்ற அனைத்தும் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த நிலையில் தற்போதைய சூழல் எப்படி உருவானது? ஏப்ரல் மாத விடுதலை தினத்திற்கு முன்பே ட்ரம்ப் சீனாவிற்கு எதிரான தன்னுடைய வர்த்தக போரை தொடங்கியிருந்தார். அப்போது அவர் பல நாடுகளின் மீது புதிய வரிகளை விதித்திருந்தார். இதனால் அமெரிக்காவின் நட்பு நாடுகளும் பாதிக்கப்பட்டன. சீனா மீது ட்ரம்ப் நீண்ட காலமாக குறி வைத்திருந்தார். நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள் என்று விமர்சித்து தன்னுடைய முதல் பதவி காலத்திலேயே சீனா மீது அவர் வரியும் விதித்திருந்தார். ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலம் தொடங்கிய நேரத்தில் பிப்ரவரி மாதத்தில் சீனாவிலிருந்து வருகின்ற அனைத்து இறக்குமதிகளுக்கும் அதற்கு முன்பு இருந்த வரிகளுக்கு மேலாக கூடுதலாக பத்து சதவீதம் வரியையும் விதித்திருந்தார். சீனா உடனடியாக பதிலடி கொடுத்து தன்னுடைய வரிகளை உயர்த்தியிருந்தது. அதற்கு பதிலாக ட்ரம்ப் மீண்டும் நடவடிக்கை எடுத்து சீனாவிற்கு எதிராக அமெரிக்க வரிகளை இருபது சதவீதமாக உயர்த்தியிருந்தார்.
பின்னர் சுதந்திர தினத்தன்று ட்ரம்ப் மேலும் முப்பத்தி நான்கு வரி விதிப்பதாக மிரட்டினார். இதனால் இருதரப்பும் தொடர்ச்சியாக பதிலுக்கு பதில் கொடுக்கும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டன. இறுதியில் அமெரிக்கா சீனாவுக்கு விதித்த வரிகள் நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாகவும் சீனா அமெரிக்காவுக்கு விதித்த வரிகள் நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதமாகவும் உயர்ந்திருந்தன. இந்த அதிர்ச்சியூட்டுகின்ற வரி உயர்வுகள் உற்பத்தியாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்களை பெரும் குழப்பத்திலும் நிச்சயமற்ற சூழலுக்கும் தள்ளின. சீனாவில் பொருட்கள் அதிகரித்தன. இது மட்டுமில்லாமல் அமெரிக்க வணிக நிறுவனங்கள் திடீரென மாற்று விநியோக சங்கிலிகளை எவ்வாறு கண்டுபிடிப்பது என திணறினார்கள். இதற்கிடையில் தான் ட்ரம்பின் உலகளாவிய வரி நடவடிக்கைகள் மாற்று வழியில் பொருட்களை அனுப்பும் முறையையும் குறிவைத்தது. அதாவது சீனாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் வியட்நாம் போன்ற பிற நாடுகள் வழியாக அனுப்பப்படுவதையும் அமெரிக்கா தடுக்க முயன்றது. ஆனால் சீனா பின்வாங்கவில்லை. நாங்கள் பேச்சுவார்த்தையை எதிர்நோக்கியுள்ளோம் என்று தொடர்ச்சியாக தெரிவித்துக் கொண்டே இருந்தது. அதே நேரத்தில் இழப்புகளையும் பொருளாதார சுமைகளையும் சீனா ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதும் தெளிவாக தெரிந்தது. இதேபோல் சீனாவும் அமெரிக்காவுக்கு தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் பதிலடி கொடுத்தது. உதாரணமாக ட்ரம்பினுடைய முக்கிய வாக்கு வங்கியான விவசாயிகளை குறிவைத்து சோயாபீன்ஸ் போன்ற அமெரிக்க விவசாய பொருட்கள் மீது கூடுதல் வரி விதித்திருந்தது. கடைசியாக மே மாதத்தில் இரண்டு தரப்பினரும் ஒரு தற்காலிக முடிவை எட்டியிருந்தார்கள். இறுதி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் வரையில் பேச்சுவார்த்தையை தொடர ஒப்புக்கொண்டிருந்தார்கள். வரி தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருந்த போதும் அமெரிக்கா மற்றும் சீனா உறவில் மற்றும் ஒரு பெரிய பிரச்சனையாக ஸ்மார்ட் போன்கள் முதல் செயற்கை நுண்ணறிவு வரை அனைத்திலும் பயன்படுகின்ற அதிநவீன சிப்கள் குறித்த மோதல் தலை தூக்கியிருந்தது. இந்த சிப்கள் சீனாவின் பொருளாதார வளர்ச்சி திட்டத்திற்கு மிகவும் அவசியமாக இருந்திருக்கின்றன. உலகின் தொழிற்சாலை என்ற நிலையிலிருந்து அதிநவீன தொழில்நுட்ப மையமாக மாற வேண்டும் என்பது சீனாவின் இலக்கு. ஆனால் மிகுந்த திறமையுள்ள நிபுணர்கள் இருந்த போதும் சீனாவின் சிப் தொழில் அமெரிக்காவை விட பின்தங்கியதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இதற்காக சீனா மேம்பட்ட சிப்களை பெறுவதை அமெரிக்க அரசு தடுக்கவும் முயன்றது. இது ட்ரம்பினுடைய ஆட்சிக்கு முன்பே தொடங்கியிருந்தாலும் கூட ட்ரம்பினுடைய நிர்வாகம் அதனை மேலும் கடுமையாக கட்டுப்படுத்தியிருந்தது. அதாவது மிக குறைந்த அளவிலான மேம்பட்ட சிப்கள் மட்டுமே சீனாவிற்கு அனுப்ப அனுமதி வழங்கப்பட்டது. இந்த உத்தியின் மையமாக இருந்தது என்விடியா என்கின்ற உலகின் மிக உயர்ந்த நிறுவனம். இந்த நிறுவனம் வடிவமைக்கின்ற சிப்கள் தொழில்துறையில் உயர்ந்த தரநிலை கொண்டதாக கருதப்படுகின்றன. சீனா என்விடியாவிற்கு மிகப்பெரிய சந்தை. அங்கிருந்து அது பில்லியன் கணக்கில் வருமானத்தையும் பெறும். இதனால் சீனாவிற்கு ஏற்றுமதி செய்ய அனுமதி பெறுவதற்காக என்விடியா தன்னுடைய சீன விற்பனையில் பதினைந்து சதவீதத்தை அமெரிக்க அரசாங்கத்திற்கு செலுத்த ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அதனால் அதன் பின்னர் சீனா எதிர்பாராத நடவடிக்கை எடுத்தது. உள்ளூர் நிறுவனங்களிடம் அமெரிக்காவினுடைய சிப்களை வேண்ட வேண்டாம் என்று உள்ளூர் நிறுவனங்களிடம் அறிவித்திருந்தது. மேலும் என்விடியாவுக்கு எதிராக சீனா ஒற்றை ஆதிக்க எதிர்ப்பை விசாரணையும் தொடங்கியிருந்தது.
தன்னிறைவு பெற்ற நாடாக மாற வேண்டும் என்ற சீனாவின் நீண்டகால இலக்கை இந்த நடவடிக்கைகள் சுட்டிக்காட்டுவதாகவும் கூறுகின்றார் எஸ் ராஜரத்னம், சர்வதேச ஆய்வுகள் பள்ளியின் சீன கொள்கை ஆய்வாளர் ஒருவர். சீனா தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் பெருமளவில் முதலீடு செய்து வருகின்ற அதேவேளை நிறுவனங்கள் புதுமையான கண்டுபிடிப்புகளை உருவாக்கவும் புதிய சவால்களை எதிர்கொள்ளவும் ஊக்குவிக்கப்படுகின்றன. பொருளாதாரத்தின் குறிப்பிட்ட துறைகளை ஒருங்கிணைக்க அரசின் திட்டமிட்ட தலையீட்டை திறம்பட பயன்படுத்துகின்ற திறமையே அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் சீனாவை அதிக உறுதியானதாக காட்டுகின்றது என்று ஸ்டெபானி காம் விளக்குகின்றார். சீனா நீண்டகால திட்டத்தை முன்னெடுக்கின்றது என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றார்கள். அதாவது நீடிக்கக்கூடியதா இல்லையா என்பதில் உறுதியில்லாத ஒரு ஒப்பந்தத்தில் அவசரப்படுவதற்கு பதிலாக மேற்கத்திய நாடுகளை குறைவாக நம்புகின்ற தொழில்துறைகளை உருவாக்குவதில் அதிக கவனம் செலுத்தி முதலீடு செய்கின்றது. ஆனால் சீனா நீண்டகால திட்டத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றது என்பதால் அது அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்ய விரும்பவில்லை என்று அர்த்தமில்லை. சீனாவினுடைய அதிகாரங்களுக்கும் ஒரு எல்லை உண்டு என்று பேராசிரியர் ஒருவர் விளக்கியிருக்கின்றார். உள்நாட்டில் சீனா எதிர்கொள்கின்ற சவால்களான வேலையின்மை, குறைவான நுகர்வு மற்றும் ரியல் எஸ்டேட் நெருக்கடி போன்ற அனைத்தும் அதற்கு அழுத்தம் கொடுக்கின்றன. சீனாவின் தலைமை ஜனநாயக தேர்தல்களால் கட்டுப்படுத்தப்படவில்லை என்றாலும் கூட நடுத்தர வர்க்கத்தின் நலத்தை பேணவும் அரசியல் சூழலை உறுதிப்படுத்தவும் வேண்டிய பொறுப்பு அதற்கு உள்ளது என்று அவர் கூறுகின்றார். சீனாவின் உள்நாட்டு பிரச்சினைகளை அமெரிக்கா நன்றாகவே அறிந்திருக்கும். சீனா மீது பெரும் அழுத்தம் உள்ளது. அவர்கள் நீண்டகால கடுமையான வர்த்தக போரை விரும்ப மாட்டார்கள் என்று கார்கோட் குறிப்பிடுகின்றார். பேச்சுவார்த்தை நடக்கும் போது வலுவான நிலையில் இருப்பதுதான் ஜின்பிங்கின் குறிக்கோள். அதனால் அக்டோபர் மாதத்தில் சீனா அரிய பூமி கனிமங்களை ஏற்றுமதிக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்து பதிலடியும் கொடுத்திருந்தது. மின்னணுவியல் சாதனங்கள், பசுமை ஆற்றல் தொழில்நுட்பம், போர் விமானங்கள் போன்ற இராணுவ உபகரணங்களில் பயன்படுகின்ற இந்த கனிமங்களை பதப்படுத்துவதில் சீனா கிட்டத்தட்ட முழுமையாக ஆதிக்கம் செலுத்துகின்றது. இந்த நகர்வு வர்த்தக போரில் ஒரு திருப்பு முனையாகவும் இருந்திருக்கின்றது. அமெரிக்காவின் தொழில்நுட்ப கட்டுப்பாடுகள் சீனாவின் வளர்ச்சியை மந்தமாக்கலாம். ஆனால் சீனா அரிய பூமி கனிமங்களை கட்டுப்படுத்தினால் அது முழுமையாக எல்லா தொழில்துறைகளையும் முடக்கிவிடும் என்றும் ஆஸ்திரேலியாவின் எடித் கோவன் பல்கலைக்கழகத்தின் நாவோயிஸ் மெக்டோனா கூறியிருக்கின்றார். அரிய பூமி கனிமங்கள் குறித்த சீனாவின் அறிவிப்பு என்பது அமெரிக்க அரசை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. குறிப்பாக டிக்டாக்கின் அமெரிக்க செயற்பாடுகளை விற்பனை செய்வதில் இருதரப்பும் ஒரு ஒப்பந்தத்தை எட்டியுள்ளதாக ட்ரம்ப் அறிவித்த சில நாட்களுக்கு பின்னர் இது குறித்து அறிவிப்பு வந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஒரு மூத்த வர்த்தக அதிகாரி இதை அமெரிக்கா மற்றும் சீன வர்த்தக போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இழைக்கப்பட்ட துரோகம் என்றும் விமர்சனம் செய்திருந்தார்.
இந்த நடவடிக்கை சீன வளங்களை அமெரிக்கா எவ்வளவு தூரம் சார்ந்திருக்கின்றது என்பதை வெளிப்படையாக சுட்டிக்காட்டியது. அதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா, மலேசியா, ஜப்பான் ஆகிய நாடுகளுடன் அமெரிக்கா தொடர்ச்சியான ஒப்பந்தங்களை மேற்கொண்டது. இவை அனைத்தும் அரிய பூமி கனிமங்களை சீனாவிற்கு வெளியே பெறுவதற்கான காப்பீட்டு திட்டங்கள் என்று பேராசிரியர் டிம் ஹார்கோட் விளக்கியிருக்கின்றார். இந்த ஒப்பந்தங்கள் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க பேச்சுவார்த்தை குழு சீனாவுடன் உள்ள பதற்றங்களை தணிக்க முயன்று வியாழக்கிழமை நடைபெறுகின்ற சந்திப்பை ஏற்பாடு செய்ய சீன அதிகாரிகளை சந்தித்த நேரத்தில் தான் உருவானவை. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வேறுபாடுகள் மிகவும் பெரியவை, போட்டியும் ஆழமாக இருக்கின்றது. ஆனால் எளிதில் அடையக்கூடிய சில பலன்கள் உள்ளன என்று பேராசிரியர் ஸ்டெபானி காம் கூறியிருக்கின்றார். உதாரணமாக, சீனா குறைந்த வரிகளுக்கு மாற்றாக அரிய பூமி கனிமம் மீதான ஏற்றுமதி தடைகளை தற்காலிகமாக தாமதப்படுத்தலாம். பேச்சுவார்த்தைகளுக்கு முன்தினம் சீனா இந்த பருவத்தின் முதல் சோயாபீன் சரக்குகளை வாங்கியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது அமெரிக்க விவசாயிகளுக்கும் ட்ரம்புக்கும் கிடைத்த ஒரு மிக முக்கியமான வெற்றியாக கருத முடியும். இதற்கு பதிலாக ஜி ஜின்பிங் சீனாவிற்கு சிப் விற்பனை மீதான கட்டுப்பாடுகளில் இருந்து சிறிதளவு தளர்வு அளிக்க முயல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆய்வாளர்கள் கணித்தபடி டிக்டாக் ஒப்பந்தத்திற்கு இறுதி ஒப்புதல் கிடைத்தால் அது ட்ரம்பிற்கு கிடைக்கும் மற்றொரு முக்கிய வெற்றியாகும். அது ஒரு ஒப்பந்தம் எவ்வளவு பலவீனமானதாக இருந்தாலும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய திடீர் முடிவுகளின் ஆபத்தை குறைக்கலாம் என்று பேராசிரியர் காம் கூறியிருக்கின்றார். இதேபோன்றுதான் பேராசிரியர் கார்கோட்டும் ஒரு கருத்தை கொண்டிருக்கின்றார். ட்ரம்ப் நிர்வாகம் வரி தொடர்பான விடயத்தில் இன்னும் சீரற்ற முறையில் நடந்து கொள்கின்றது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை உறவுகளை சமரசம் செய்யக்கூடும். ஆனால் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான எந்த ஒரு ஒப்பந்தமும் நிரந்தரமாக நீடிக்காது என்று அவரும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள்.